அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. Thirupparankundram கிரிவலம் மார்ச் ரெண்டு கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே கிரிவலம் போயிட்டு இருந்தாலும் நம்முடைய ஆண்டாள் பக்தர் பேரவை சார்பாக நாம் வந்து அந்த கிரிவலத்தோடு சேர்றோம். அது வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வரக்கூடியவர்கள் வந்து எந்த சூழ்நிலையுமே அது நடந்துட்டு வந்துட்டு உணவை எடுத்துக்கொள்வது நல்லது. உணவு இருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேருக்கு உணவு ஏற்பாடு ஆகி ஆயிருக்கு. ஸோ அதனால் அது ஒரு விஷயத்தை கவனத்தை எடுத்துங்க. ரெண்டாவது விஷயம், பொதுவாக இது போல் கிரிவலம் வரும்போது எந்த சூழ்நிலையுமே நான் சொல்ல வந்த விஷயம் அதுதான். தங்க நகைகள்லாம் அதிகம் அணிந்து வருவதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அது மஞ்சள் கயிறு கூட ஓகே, ஒன்றும் யாரும் ஒன்றும் கேட்க போகிறல. நிறைய பணம் வந்து பர்ஸில் வச்சுட்டு வரலாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க. இந்த ஏதாவது அப்படி நீங்கள் சுற்றுறீங்கன்னா ரொம்ப சேஃபான ஆட்கள் கூட கிரிவலம் வாருங்க. ஏன்னா பயங்கர கூட்டம் இருக்கும். இது வந்து நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க, பிரச்சனைக்குரியவங்களும் வருவாங்க. ஸோ நம்ம நல்ல எண்ணத்தோடு போகிறோம், நல்ல எண்ணத்தோடு திரும்ப வரணும். அதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். எங்கே சாப்பாடுன்னு ஆல்மோஸ்ட் டிசைட் பண்ணிட்டோம். அது வரும் நாட்களில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பிரமாதமான சாப்பாடு இந்த கரியாம்பூண்டி ஜெயராமன் ஐயா அவர்களோட தலைமையில் சாதம், சாம்பார், கூட்டு, ரசம், மோர், பாயசம், வடை அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து நான் யார்ட்டையும் இந்த மாதிரிலாம் வந்து ஃபோன் பண்ணிலாம் கேட்டதெல்லாம் கிடையாது. சரவணன் சொல்லிட்டு என்னை துபாயிலேருந்து நண்பர் கூப்பிட்டு வந்தார். அவர் வந்து ஆண்டாள் கோயில் கட்டுறதுக்கு ஐந்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார். அதில் முதல் படியாக ஐம்பதாயிரம் ரூபா எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நான் திடீர்னு மறந்துட்டேன். திடீர்னு அவர் மெசேஜ் பண்ணதுனால அவர்கிட்ட சொன்னேன், பிரதர் நீங்கள் வந்து உங்கள் டீம் எல்லாருமே துபாயில் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவங்கள இந்த Thirupparankundram அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் இது வந்து அவங்க நான் யார்ட்டையும் பண்ணுங்கன்னுலாம் நான் யார்ட்டையும் சொன்னதில்லை. ஏன்னா அது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூன்றுலேருந்து நான்கு லட்ச ரூபா செலவாகும். எல்லாருமே பங்கேற்போம். இது நம்ம முருகன், நம்ம துர்க்கை, நம்ம கோவில், நம்முடைய நாடு. எல்லாம் ஒரு மத மாற்றங்கள்லாம் கலந்து கலந்து அடித்து விட்டு தூர துரத்திட்டு முருகனுக்கான சரணகோஷம் தவிர ச எதுவுமே இருக்கக்கூடாது. ஓம் சரவணபவ அப்படின்ற ஒரு மந்திரமும் அரோகரா என்ற ஒரு விஷயந்தான் அந்த இடத்துல இருக்கணும். போகும்போது யார் ஜெயிப்பா, யார் தோப்பா, ஏன் வந்து விஜயகாந்த் அங்கே போனாங்க, ஏன் இது இது வந்து ஓபிஎஸ் டிஎம்கே பார்த்து இதெல்லாம், அப்புறம் சினிமா சிவகார்த்திகேயன் அடுத்த படம், ரஜினி கமல், இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. நம்மளுடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க முருகனை மட்டும்தான் சிந்திக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ உங்களை ப்ரிப்பேர் பண்ணிங்க. ரெண்டாவது விஷயம் வந்து தேமுதிக பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அது சும்மா அரசியல் விஷயம் இந்த யூடியூப்பில் சொல்லி இந்த நேற்று கண்டென்ட்டில் சொல்லியிருந்தேன். அப்போ ஒருத்தர் வந்து நீங்கள் டிஎம்கே அப்படின்னு சொல்லி என்னை என்னை வந்து சொல்லியிருந்தார். நான் நான் பொதுவாக நான் அவர் மறுக்கலை. இங்கே வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு முன்னாடி யாராக இருந்தாலும் காங்கிரஸ் பிடிக்காதவங்க அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டுருக்கணும் அப்படின்றது தான் உண்மை. அதுக்கப்புறம் தான் வந்து திமுக பிடிக்கல, திமுகவுக்கும் எம்ஜிஆரை வந்து கடவுளாக நினச்சதுனால திமுகவுடைய தவறுகள் வந்து எம்ஜிஆர் ரிப்ளேஸ் பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறம் அதிமுகன்ற ஒரு கட்சி. நான் பை பர்த்தே வந்து டிஎம்கே ப்ராட்டப் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நான் வந்து இந்த ஊரில் மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் யாருக்கு ஓட்டு போட பண்ணுறதுலாம் விஷயம் இல்லை. இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு ஒரு கருத்தை சொல்கிறேன். நான் நான் இருக்கக்கூடிய தொகுதி ஆலந்தூர் தொகுதி. இப்போ வந்து அதோட எம்எல்ஏ வந்து தாமோ அன்பரசன், மத்திய அதாவது மாநில அமைச்சர் அவர். நான் ஒரு மீட்டிங்கில், ஓப்பன் மீட்டிங்கில், ஓப்பன் ஸ்டேஜில் பப்ளிக் ஆயிரம் பேர் உட்கார்ந்த இடத்துல ஒரு நூற்றி ஐம்பது போலீஸ் பாதுகாப்பு இருந்த இடத்துல நான் சொன்னது என்னென்னா, ஒரு அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணுறாரு, ஹிந்துக்களுக்கு என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஏக்கர் கவர்மெண்ட் இடத்த வந்து இதுக்கு போகிற மெக்கா போகிறதுக்கெலாம் வந்து நான் அவங்க தங்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஏற்பாடுக்காக ஒரு பில்டிங் கவர்மெண்ட் தரப்பில் கட்டுறாங்க. அப்போ அது வந்து ஒரு கோயில் இடம் எடுக்கிற மாதிரி இருந்தது. அப்போ அதுக்காக ஒரு கண்டித்த ஒரு மீட்டிங் என்னென்னா, இங்கே நிறைய கோயில் இருக்குது நங்கநல்லூரில், இங்கே எதுக்கு இதை வந்து கொண்டு வந்து சேர்க்குறீங்க? இப்போ ஏற்கனவே வந்து Thirupparankundram த்தில் அந்த தீபத்தூண் பிரச்சனை, அங்கே ஒரு ஒரு மசூதி இருக்குது, அது எதுக்கு அது வந்து அது ஏதோ ஒரு இந்த இந்த மாதிரி ஃபர்தராக ஏற்படக்கூடாது அப்படின்னும் போது இது இப்போ அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னும் போது அப்படி அதை ஒரு விஷயத்தை வலியுறுத்துவதற்காகவும், ரெண்டாவது விஷயம் முஸ்லீம்களுக்கே பண்ணுறீங்களே இந்துக்களுக்கு என்ன பண்ணீங்க? ஆனால் ஒரு ஒரு இந்து மதம் சார்ந்த ஒரு மாநாடுக்கு அவர் அனுமதி கொடுக்கல, போலீஸை வச்சு கொடுக்கல. அவங்க வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு ரெண்டு பிரிவு ஆகிடுச்சு. ஒரு பிரிவு அஃபிஷியல் பிரிவு, ஒரு பிரிவு அன்அஃபிஷியல் பிரிவு. அன்அஃபிஷியல் பிரிவுக்கு அவர் சப்போர்ட் பண்ணார். இன்ஸ்பெக்டர் தன்ராஜன் ஒருத்தர் மூலமாக பயங்கர ப்ரெஷர் போட்டு அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அது எல்லாமே பார்த்தாரு. எனக்கு அந்த வருத்தம் உண்டு எனக்கு அவர் மேலே. அவர் அவர் வீட்டோட நூறு வாட்டி இரநூறு வாட்டி சாப்பிட்ருக்கலாம். எனக்கும் அவருக்கும் கருத்து என்ன பெரிய மாமா மச்சான் வர வாய வாய்க்கால் வரப்பு தகராறுலாம் கிடையாது. வந்து ஒரு நான் வந்து இன்றைக்கி வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு நூறு பேருக்கு தெரியும், ஆயிரம் பேருக்கு தெரியும். இந்த வாசலாம் தூக்கி குப்பையில் போடுங்க. ஒரு சொக்கலிங்கம் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் தெரியும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அவர் காரணம், அதை நான் மறுப்பதற்கு இல்லை. இன்ஃபேக்ட் வந்து அதை நான் கோட் பண்ணேன். அவர்கிட்ட இல்லாத பணம் இல்லை, அவர் நினச்சா எங்கே வேணால் அவர் இடத்த கொடுக்கலாம். அவர் அவர் வீட்டை நான் சாப்பிட்ருக்கேன்னு அந்த மீட்டிங்லேயே சொன்னேன். நான் பல நூறு முறை சாப்பிட்ருப்பேன். அந்த அந்த அடிப்படையில் தான் நான் சாஃப்டாக சொன்னேன்றது. என்னென்னா ஒரு ஒரு சின்ன விஷயத்த தேவையில்லாமல் ஒரு வார்த்தை விட்டதுனால எனக்கு அவர் மேலே பெரிய வருத்தம். நான் வந்து ஒரு பைசா அவர்கிட்ட வாங்கினதில்ல, அவரால் ஒரு பைசா நான் சம்பாதிச்சதில்லை. இதுதான் வந்து ஆண்டாள் மேலே சத்தியம். அப்படி இருக்கிற இடத்துல நான் என்ன சொன்னேன்னா, என்னுடைய நண்பர் இங்கே ஒருத்தர் ஏடிஎம்கேல ஒன்றிய செயலாளர் இருக்கார், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அவர். அவர் நிற்க வச்சோன்னா ஒன்றரை லட்சம் ஓட்டில் நான் ஜெயிப்பேன், அவர் என்ன ஒரு நாயை நிப்பாட்டி கூட ஜெயிப்பேன்னு நான் சொன்னது உண்மை. எனக்கு அந்தளவுக்கு அவர் மேலே ஒரு வருத்தம். அது நான் நான் இடத்துல இல்லை, எனக்கு அவருக்கு ஒரு பத்து பேர் விசுவாசிக்கிறேன், எனக்கு ஒரு ரெண்டு பேர் இருக்க மாட்டானா? அவர் ஒரு பத்து பேருக்கு முன்னாடி சொல்லும்போது ரெண்டு பேர் என்கிட்ட வந்து சொல்ல மாட்டானா, நீங்கள் அந்த வீட்டுக்கு நாய் மாதிரி உழைச்சிங்க, வந்து இதை பாரு உங்களை மாதிரி ஒரு சொல்கிறாரு, எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை வந்து இணைத்து எங்கள் அம்மாவை வந்து தவறாக அந்த கெட்ட வார்த்தையில் சொல்லி அப்படி சொல்லும்போது எனக்கு பெரிய பெயின். அப்போ இந்த coming back to the point என்னென்னா, நான் அதை வந்து ஒரு ஓப்பன் மீட்டிங்கில் நான் சொல்கிறேன், நான் நான் வந்து தோக்கடிப்பேன்னு நான் சொல்கிறேன். அதுக்கான சூழ்நிலை இல்லை, எனக்கு ஆதங்கம். என்ன முட்டாள்தனமாக அரசியல் பண்ணுறாங்களா ஏடிஎம்கே பிஜேபி. ஏடிஎம்கே வந்து ஒரு மூணு நாலு மினிஸ்டர்ஸ்லாம் வந்து எங்கிட்ட எப்போவுமே கனெக்டடாக இருப்பாங்க. எப்போ போனாலும் எடப்பாடி என்ன சொன்னாலும் நூற்றி தொண்ணூறு சீட் ஜெயிப்பேன், நூற்றி முப்பது சீட் ஜெயிப்பேன், நூற்றி ஐம்பது சீட் ஜெயிப்பேன், இதே சொல்லிட்டு இருக்காரு. நேற்று வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு அமைப்பு எடுத்த சர்வே படி அறுபத்தேழு இடங்களில் வந்து அஇஅதிமுக மூணாவது இடம் வராங்க. அப்போது எனக்கு லைஃப் த்ரெட் இருக்கும்ல. சி நான் வந்து ஒரு கன்மேனோட போகல, பா பால் பொலிட்டிஷியன்லாம் தெரியும், ரவுடிசம் தான், அது இல்லாமல் எந்த பொலிட்டிஷியனும் கிடையாது. தனியாக போகும்போது ஒரு லாரி ஏற்றி கொள்ளலாம், ஒரு பைக்கில் போகிறேன், நான் நிறைய இடத்துல சென்னையில் பைக்கில் தான் சுற்றுவேன். என்னை வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு எவ்வளோ எவ்வளோ நேரம் போகுது? ஒரு ரெண்டு நாள் என் பின்னாடி ஆள் போட்டேன்னா எங்கே போகிறேன், எங்கே சாப்பிட்றேன், யார் கூட பேசுகிறேன், எந்த இடத்துல நிற்கிறேன், எந்த இடத்துல வந்து டைம் அதிகம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்சிட போகுது. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா செலவு பண்ணால் வண்டி ஏற்றி கொண்டு போயிடலாம். அதெல்லாம் தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை. ஆனால் பட்ட ஆம்ஸ்ட்ராங் ஒரு பெரிய மாவீரன், அவரே தூக்கி போட்டு நொடி போல் வீட்டுக்கு முன்னாடியே வெட்டி கொண்டுட்டு போனாங்க. நான்லாம் ஏமாத்திரம். அப்போது எனக்கு ஆதங்கம் இருக்கும்ல, இவங்களோட இவங்க பண்ணுற முட்டாள்தனம். இந்த அதிமுக அதிமுக வந்து பெரிய தவறு பண்ணாங்க தேமுதிக விஷயத்தில், மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது வந்து அன்புமணி ராமதாஸ் இருக்காருன்னா அவர் வந்து ஒன்றுபட்ட பாமகவோட தலைவர் இல்லை, அவரால் இப்போ எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் வந்து நான் என்னெல்லாம் விஷயம் சொன்னால் அது வந்து அந்த சர்வேயில் வந்து கண்டுபிடிச்சி எனக்கு வந்து கேட்டாங்க, எப்படி இது நீ சொன்ன, நீ உன்கிட்ட எந்த மெக்கானிசம் கிடையாது, எந்த ஃபார்முலா கிடையாது, எந்த ஃபார்முலா நீ சொல்லாத, எந்த மெக்கானிசம் நீ சொல்லாத, பட் நான் சொன்னது ரைட்டாக தப்பா அப்படின்னு. பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் ஏடிஎம்கேயோட ஓட் பேங்க்கு, மேசிவ் டிவி டிஃபீட்டை நோக்கி அவங்க போயிட்டுருக்காங்க அப்படின்போது இது ரெண்டு விஷயத்துக்காக இந்த மறுபடியும் வந்து இப்போ டிஎம்கே ஜெயிச்சுட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, நாங்கள் சிறந்த ஆட்சி கொடுத்தோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இலவசம் பண்ணுறாங்கன்னா இப்போ பத்து லட்சம் கோடியாக இருக்குது, அஞ்சு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி கடனாக இருக்குது, இருபது லட்சம் கோடி கடனாகிடும். யார் தலையில் அந்த கடன்லாம் சும்மா ஏற்ற போகிறாங்க? அப்போ அவங்க பண்ணதெல்லாம் நியாயப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். இன்றைக்கி வந்து ஒரு ஹெச்ஆர்என்சியில் வந்து ஒரு குடமுழுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஹெச்ஆர்என்சி நான் ஐயாயிரம் கோயில் பண்ணேன், பத்தாயிரம் கோயில் பண்ணேன்னு அந்த மினிஸ்டர் சொல்கிறார், ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர். எவ்வளோ ரூபாய் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் செலவு பண்ணிருக்காங்க? ஐயாயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம், இருபத்தஞ்சி இதான் மேக்ஸிமம் அவங்க கொடுப்பாங்க. மற்ற எல்லாம் டோனர். டோனருக்கு ஏதாவது கணக்கு இருக்கா? யார்கிட்டருந்து எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரியுமா? எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு தெரியுமா? இவங்க அது அந்த இஓ, ஏசி, ஜேசி, டிசி எழுத தான் கணக்கு.
அப்போ இது ஒரு பெரிய பெரிய பெருமிதம் கிடையாது. அப்போ மறுபடியும் அந்த தவறுகள் தொடரும். எங்கே வேணால் தப்பு பண்ணுங்கள், கோயிலில் போய் தப்பு பண்ணுங்களா? அப்போ அந்த மனுஷனுக்கு பயம் வந்து கொஞ்சமாவது இருக்கணும் சாமி மேலே. சாமிக்கிட்டே நீங்கள் திருடுறீங்க, சாமியை ஏமாத்துறீங்கன்னா பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை உருவாச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ சமுதாயத்தில் சமுதாயம் சீரழ சீர்குலைந்து போயிடும். அப்போ எனக்கு எவ்வளோ பெயின் இருக்கும். நான் ஒரு ஒரு சிட்டிங், அவர் சிட்டிங் தொகு எம்எல்ஏ, சிட்டிங் மினிஸ்டர், அதே இடத்துல அவருடைய ஹோம் கன்ஸ்டிடுவன்சியில் நான் வந்து மைக்கு போட்டு நான் பேசுகிறேன்னா அப்போ நான் எந்த எக்ஸ்ட்ரீமில் இருப்பேன்? நான் நான் உயிருக்கெலாம் பயப்படல, நான் இப்போ சொல்கிறதுக்காக நான் சொல்லலை. பட் எனக்கு அந்த சேஞ்ச் அது எனக்கு தெரியும். எவ்வளோ திருடிட்டே இருக்காங்களே, நம்ம திருடனுக்கே வாய்ப்பு நம்ம இந்த திருட கொள்ளைக்காரன், கொள்ளைக்காரன் தப்புனா உடனே திருடன் ஓட்டு போடுறோம், திருடன் தப்புனா கொள்ளைக்காரன் ஓட்டு போடுறோம், இவங்களை தவிர ஆப்ஷனே கிடையாதா? எனக்கு ஏன் எனக்கு நான் சார்ந்த அமைப்பு மேலே ஒரு சின்ன வருத்தம்னா அவங்க ஸ்ட்ராட்டஜி தப்பு. அதுக்கு வந்து விஜயை ரோப்பின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் பாமக எல்லாரையும் அந்த திரு கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் எல்லாரையும் உள்ள தூக்கி போட்டிருந்தாங்கன்னா அது வந்து லேண்ட்ஸ்லைடிங் வெற்றியாக இருந்திருக்கும். அந்த அந்த ஃபார்முலா அவங்க வந்து தெரியல. அவங்க வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் மாதிரி இங்கே தமிழ்நாடு, தமிழ்நாடு ஒரு யூனிக் பால் ஒரு ஒரு ஸ்டேட்டு, இங்கே மைண்ட் செட்டே வேறு. எனக்கு அந்த வருத்தம் தான். ஸோ அவரோட குற்றச்சாட்டு வந்து அவர் குற்றம் சொன்னது வந்து அவரோட உரிமை, அது மறுப்பது என்னோட உரிமை. ஒரு கால் சொக்கலிங்கம் நாளைக்கு வந்து திமுகவில் ஒன்று முதலமைச்சர் ஆக்குறாங்க, நீ போயிடுவேன்னா நான் வந்து சயனடு குப்பியை சப்பி சாப்பிட்டு செத்து போன ஒழிய அந்த எண்ணம் எனக்கு வராது. ஆனால் நான் என் கூட நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நெய்வேலி சரவணன் மாதிரி நிறைய பேர் திமுகவோட அபிமானிகள். நான் வந்து எப்பயுமே சொல்கிறேன், என்னடா திராவிட மலர் நெக்ஸ்ட் வருது போல் இருக்கு, இவங்க ஜெயிக்கிறாங்க அவங்க ஜெயிக்கிறாங்க கிண்டலாக பேசிகிட்டு இருப்பேன் ஒழிய யாரையும் திமுக ஓட்டு போடாத, அண்ணா திமுக ஓட்டு போடாத நான் சொல்லலை. எனக்கு ஆதங்கம், என் ஆதங்கம் எங்கே என்னென்னு சொல்ல சொல்ல தெரியாமல் ஏ அப்படின்ற மாதிரி தான். அந்த கண்மணி அன்போட காதல் மாதிரி தான் வந்த அழகை நின்று போனது எங்கே, நீ பயந்துறியோ நீ அழுதுறியோன்னு சொல்லிட்டு அந்த ஆதங்கம் தான் அது. இது வந்து மக்கள்கிட்ட வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஆதங்கம்ன்றது ஒன்று இருந்தாலும் நான் மக்களை ரீட் பண்ணுறேன், மக்களோட மக்களாக இருக்கேன். இப்போ நானும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலு மட்டும் அது இரநூறுபா கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் சொன்ன ப்ரெடிக்ஷன் கரெக்ட். இரநூறுபா கொடுத்ததுக்கப்புறம் அந்த அது தப்பாக போயிடுச்சு. கடைசியாக எல்லா ஓட்டுக்கும் இரநூறுபா கொடுத்தாங்க எம்பி எலெக்ஷன் ஜெயலலிதா. ஆனால் நான் இன்ன வரைக்கும் நான் சொல்கிறது சரி அப்படின்னும் போது அட்லீஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டைமாவது நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ தோத்ததுக்கு அப்புறமாவது சொக்கலிங்கம்கிட்ட ஸ்டஃப் இருக்குது, இவன் நாலேஜபிள், இவன்கிட்ட நம்ம ஐடியா கேட்கணும். நம்ம சும்மா வந்து வட இந்தியர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு நம்ம வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுத்தோம்னா அது சரியாக இருக்காதுன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குவதற்காக தான் நான் இதை பதிவு வைக்கிறேன். அதே போல் நீங்கள் வந்து கரண்ட் ட்ரெண்டும் நீங்கள் தெரியாமல் நீங்கள் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியாது. என்ன மக்களுக்கு விருப்பம், என்ன மக்கள் வந்து செல்லுபடியாகும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மக்களை தான் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ மக்களை புரிஞ்சுக்கணுன்னா அது அரசியல், சினிமா, எல்லா விஷயங்களுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்ஃபேக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஃப்யூச்சரில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்டாராக இருப்பார். பொலிட்டிக்கலாக அவர் வரார் அப்படின்னா வருவார் எனக்கு தெரிந்து. அவரை நீங்கள் சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. விஜய்க்கு என்ன மாஸ் இருக்கோ அந்த மாஸ்க்கு ஒரு இன்ச்சு கூட குறையில்லாமல் அவர் வந்து கட்டமைச்சிட்டார். அவங்க அப்பா புஸ்ஸி ஆனந்த்லாம் உட்காந்து. ஆனால் சிவகார்த்திகேயன் கட்டமைக்கல. சிவகார்த்திகேயன் வந்து சூப்பர் டூப்பர் ஸ்டார். அவர் எம்ஜிஆருடைய நடவடிக்கைகள் அவருடைய லைஃப்பில் இருக்க. I think அவர் தேசப்பற்று ஒரு உள்ள ஒரு மனிதர், சாமி பக்தி உள்ளவர். அதுபோல் ஆட்கள்லாம் வருவது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். சினிமா நிகழ்வு மறுபடியும் ஆளுமான்ட்டு. அதனால் அவர் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றது நான் இன்றைக்கி பதிவு பண்ணுறேன். நான் காலம் உங்களுக்கு பதில் சொல்லுவோம். நிறைய நான் அரசியல் ரீதியாக நிறைய விஷயங்களை நான் ஈடுபட போகிறேன், அது எந்த டவுட்டுமே கிடையாது. அதில் யாருக்கும் இருவேறு கருத்துக்கள்லாம் வேணாம். அட் the same time நான் யாருக்கு ஓட்டு போடணுன்றது உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ண அவசியம் இல்லை. ரெண்டாவது, நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்கிறதுக்கு எனக்கு எந்த அருகதையும் கிடையாதுன்றது மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நாம் பார்க்க வேண்டிய ஆட்டிடியூடை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம். சொக்கலிங்கம், நான் பெரிய கடனில் இருக்கேன், எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேது, எல்லாமே வந்து திரும்ப திரும்ப ஒரு ஒரு மோசமாக தான் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. I'm not happy at all. ஒரு அன்ஹெல்த்தி லைஃப் லீட் பண்ணுறேன், யார் கூடயுமே ஈக்குவேஷன் சரியில்லை, எல்லாருமே சண்டை போடுறாங்க அப்படின்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? நான் வாழ்க்கை மேலே, நம்ம மேலே, சுற்றத்தின சுற்றம் நம்ம சுற்றி இருக்கவங்க மேலே. இது மாறணும் அப்படின்னு சொன்னால் எனர்ஜி மாறணும். எனர்ஜி மாறுறதுக்கு நீங்கள் எதாவது குடிச்சிங்கன்னா மாறாது. ஏதாவது ஒரு டானிக் குடித்தா மாறாது, சாராயம் குடித்தா மாறாது. சாராயம் குடித்தா வேறு எனர்ஜிக்கு போவீங்க, நோ டவுட்டு. மாத்திரை சாப்பிட்டா உடனே எனர்ஜி மாறும், மெடிடேஷன் தான் எனர்ஜி மாறும். இதெல்லாம் எனக்கு உடன்பாடு. அந்த மெடிடேஷன் தான் எனர்ஜி மாறலாம். அந்த எனர்ஜியால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. வேறு எனக்கு கொஞ்சம் செலவு ஆகும், பரவாயில்லையா அப்படின்னு நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா நான் அதுக்கு அந்த கருத்தை நான் சொல்கிறேன். இன்ஃபேக்ட் அது சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் கூட என்னோடய ஒரு அன்பு சகோதரி ஒருத்தங்க எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து வேறு, அவங்க வந்து மனோகர்கிட்ட கிளாஸ்க்கு வந்தாங்க. நான் அந்த கிளாஸ்க்கு வந்து ஒரு கெஸ்ட் லெக்சராக போயிருந்தேன். எல்லோரும் கிளாஸ் நடுவில் இல்லை முடிவில் நான் சொல்லுவேன், நீங்கள் இதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், இந்த கோயில் போங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அது ஏதோ ஒரு கனெக்ட் பண்ணி நான் சொல்லுவேன்னு வச்சுங்களேன். அதில் அந்த அம்மா வந்து, அந்த அம்மாக்கிட்ட நான் சொன்னது, அந்த மேடத்திட்ட, மேடம் நீங்கள் வெயிட்டை மட்டும் ரெடியூஸ் பண்ணுங்கள், உங்கள் லைஃப்பில் பெரிய மிராக்கிள்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க, பெரிய அதிசயம் நடக்கும். அவங்களுக்கு வேறு எந்த கோயில் எதுவும் அதெல்லாம் செகண்டரி, வெயிட்டை மட்டும் ரெடியூஸ் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க எனக்கு டூ டேஸ் பேக் ஒரு மெசேஜ் போடுறாங்க, சார் நான் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு குருவாக மாதிரி நான் கிளாஸ் எடுக்கிறேன், யாரோ ஒருத்தருக்கு எடுத்தது, அவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவங்க அவங்களுக்கு எடுத்த, எனக்கு நான் ரெவின்யூ பார்த்தேன், எனக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப மகிழ்ச்சி சார்னு சொல்லி எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி என் குரூப்லேயும் அதை ஷேர் பண்ணியிருந்தேன் அந்த விஷயத்தை.
அதுபோல் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சிம்பிளான ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். இது யாரும் எனக்கு தெரிஞ்சு பேசலான்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ் ஜோசியர்களோ தமிழ் வாஸ்துவோ தமிழ் தன்னம்பிக்கை பேசலாம் இந்த விஷயத்த சொல்லலை. இது காசு இல்லாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். காசு என்கிட்ட எனக்கு கொடுக்கல, பட் ஆனால் நீங்கள் செலவு பண்ணணும். என்னென்னா, கடன் இருக்கா, உங்களால் முடிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கிக்கோங்க. புது சட்டை, புது பேண்ட் ஆர் வேஷ்டி, புது புடவை, புது ப்ளவுஸு, புது சுடிதார் வேர் பண்ணுங்கள். எவ்வளோ வாட்டி எவ்வளோ வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் கணக்கு இல்லை. எப்போல்லாம் நீங்கள் ம டல்லாக இருக்கீங்களோ, எப்போல்லாம் சுச்சுவேஷன் வந்து சேஞ்ச் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அப்போல்லாம் புதுசாக பர்ச்சேஸ் பண்ணி நல்ல ட்ரெஸ்ஸாக போடுங்க. அது வந்து இந்த நான் சொல்லிட்டேன் அப்படின்காக டிஷர்ட் வந்து அந்த பிளாட்ஃபார்மில் போட்டு வைப்பான். இந்த டெக்ஸ் வேலிலாம் வந்து அந்த மொத்தமாக குவிச்சு போட்டு பத்து ஒரு கிலோவுக்கு இவ்வளோ, அஞ்சு கிலோவுக்கு அது மாதிரிலாம் வாங்காதீங்க. பிராண்டட் ஷர்ட்டாக வாங்குங்க, எக்ஸ்பென்சிவ் ஷர்ட்டாக வாங்க, எக்ஸ்பென்சிவ் பேண்ட்டாக வாங்க, எக்ஸ்பென்சிவ் வேஷ்டியாக வாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ராம்ராஜ் வந்து நான் பெருசாக நான் வந்து ஒரு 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 வேல்யூலாம் கொடுக்க மாட்டேன். நிறைய வேஷ்டி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட் அதிகம் அப்படின்னும் போது அதுக்கான பணம் நம்ம தலையில் தான் வந்து கட்டுறாங்க. அப்போ எவெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணோன்னா அந்த வேஷ்டி, புடவை, சட்டை, எந்த எந்த அந்த ஜுவல்லரி ஷாப்பு எதுக்கும் நான் போக மாட்டேன். இது என்னோடய பாலிசி. நம்ம முட்டாளாகக்கூடாதுல்ல, ஒரு வாட்டி முட்டாளாகலாம், தொடர்ந்து முட்டாளாகவே வாழ்க்கை நடத்த முடியாது இல்லையா? அப்போ அந்த வகையில் உங்களுக்கு பிடித்த நல்ல ஒரு எக்ஸ்பென்சிவ் வேஷ்டி ஒரு நாலு முழமோ எட்டு முழமோ கட்டுங்க. நல்ல செப்ப செப்ப செருப்பு போடுங்க, நல்ல ஷூஸ் போடுங்க, நல்ல சுடிதார்ஸு, நல்ல ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது நல்ல இடத்துல கொடுங்க. அதே போல் நல்ல புடவைகள், நல்ல லினன், டஸ்ஸர் அது மாதிரி புடவைகள் வந்து நீங்கள் வேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும், நீங்கள் எதிர்பார்க்குற மாற்றம் வரும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் புடவை விற்கல, சுடிதார் விற்கல, பேண்ட் விற்கல, ஷர்ட் விற்கல, ப்ள பிளேசர் விற்கல, எதுவும் நான் விற்கல. நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கிங்க, யார்ட்ட வேணால் வாங்கிக்கோங்க. வாங்குகிற இடம் வந்து கொஞ்சம் வசதியான இடமா இருக்கணும். கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் ரேட்லாம் வந்து இப்போ ஒரு சாதாரணமாக வாட்ச் இருக்குது. இப்போ இந்த இப்போ நான் வந்து இது என்ன கட்டியிருக்கேன், இது டிசார்ட் வாட்ச் கட்டியிருக்கேன். இப்போ இந்த எனக்கு டிசார்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச பிராண்டு. இப்போ இது வந்து இருக்கலாம், மேபி ஒரு நா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருக்கலாம். பத்து ரூபாய்க்கு சைனா வாட்ச் இருக்குது. பத்தே ஃபிலிப் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஹேண்ட்மேட் வாட்சஸ்ஸு. அது வந்து நாலு கோடியிலேருந்து இருபது கோடி வரைக்கும் அந்த வாட்ச் இருக்குது. சில வாட்ச் நாற்பது கோடி, இந்த இவங்க கட்டுறதெல்லாம் வந்து அம்பானி கட்டுறதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த வாட்ச் நாளைக்கு விற்றா கூட அதை விட ஒன்றரை மடங்கு ரேட்டு அதிகமாக கிடைக்கும். ஒரு எண்பது கோடி நூறு கோடிக்கெலாம் வாட்சஸ் இருக்குது. நான் நான் என்ன இதில் பார்க்குறேன்னா, எந்த வாட்ச் கட்டினாலும் டைம் ஒரே டைம் தான் காமிக்க போகுது. ஆனால் எந்த இடத்துல எந்த வாட்ச் கட்டணுன்றது ரொம்ப முக்கியம். வாட்ச் கட்டாமல் இருக்கிறது நல்ல பழக்கம். வாட்ச் கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு ஒரு அடுத்தவன் மதிக்கணுன்றதுக்காக அப்படிலாம் நான் வந்து சொல்லலை. பட் அது உங்களை அறியாமலே உங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை கொடுத்துரும். இப்போ நீங்கள் கையில் வந்து ஒரு ஒரு பத்து கோடி ரூபா வாட்ச் கட்டிங்கன்னு வச்சுங்களேன், யாரெல்லாம் கட்ட முடியும்? பிறவி பணக்காரங்களாம் கட்டலாம், இல்லை வந்து திருட்டுத்தனமாக பணம் சம்பாதிச்சா தான் அந்த மாதிரி கட்ட முடியும். நேர்மையாக இப்போ இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி மாதிரி நேர்மையாக சம்பாதிச்சவங்க யாரும் பத்து கோடிக்கு வாட்ச் வாங்கி கட்ட மாட்டாங்க. There is a difference. நீங்கள் பிறவி பணக்காரனா வந்து அந்த பத்து கோடி கட்டலாம். நீங்கள் வந்து திருட்டுத்தனமாக சம்பாதிச்சதுன்னா நீங்கள் கட்டிட்டு ஒரு பெரிய பந்தாவாக கையெல்லாம் பார்த்தா சார் இந்த வாட்ச் கட்டுவாங்க, சார் அந்த வாட்ச் கட்டுக்கான்னு சொல்லலாம். But at the same time கொஞ்சம் அதை மாற்றி நீங்கள் அவ்வளோ எக்ஸ்பென்சிவ்லாம் போக வேணாம். ஒரு இருபதாயிரரூவாக்கு நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவாக்கு உழைச்ச பணத்தில், நேர்மையாக உழைச்ச பணத்தை நீங்கள் வாட்ச் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மிலிட்ரி மேனுக்கு எப்படி அந்த கம்பீரம் இருக்கும் உடம்புல, ஒரு போலீஸ் மேன், நேர்மையான போலீஸ் மேனுக்கு எப்படி அந்த கம்பீரம் ஆட்டோமேட்டிக்காக உடம்புல நிற்கும், அது போல் அந்த வாட்சும் அந்த ஷர்ட்டும் பேண்ட்டும் வேர் பண்ணும்போது உங்களுக்கே அந்த விஷயம் தோணும். ஸோ நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிள். நான் அந்த வாட்சஸோ செப்பல்ஸோ ட்ரெஸ்ஸோ வந்து புதுசாக இருக்கும்போது உங்களுடைய எனர்ஜி லெவல் வேறு மாதிரி இருக்கும். அதே கொஞ்சம் பழசாகிடுச்சுன்னா எனர்ஜி லெவல் கம்மியாகிடும். ஸோ யாரெல்லாம் அந்த டவுனாக இருக்காங்க, கடன் கஷ்டத்தோடு இருக்காங்கன்னா, இந்த ஜோசியர்கள் சொல்கிற பரிகாரம்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிங்க, அது உங்கள் இஷ்டம். உங்கள் பணம் போகணுன்னு நம்ம தலைவிதி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? இன்ஸ்டன்ட் நமக்கே நமக்கு கொஞ்சம் செலவு பண்ணுங்களேன். நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க, நல்ல உணவை சாப்பிடுங்க, நல்ல பொருளை வாங்குங்க. ஏதாவது ஒரு விஷயம், அதை ஃபோனை மாற்றலாம். நான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஃபோனுக்கு வந்து கதவெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பயவுலங்க எப்போவுமே கடனோட தான் இருப்பான். அதை ஃபோ ஃபோனை எடுத்தால் பேசணும், எடுத்தால் பேசணும். அதுக்கு ஒரு கதவு பூட்டு போட்டு அது கிஞ்சி கிழிஞ்சு நஞ்சு போய் பஞ்சாகி அது அதை அதை அதில் ஃபோ முருகர் ஃபோட்டோ இருக்கும், விசிட்டிங் கார்டு இருக்கும், எல்லா கார்டு இருக்கும். அதை தூக்குனாலே ஒரு செங்கல் தூக்கி பேசுகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு அதுலேயும் வந்து புது நீங்கள் ஒரு ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு போடுறீங்க, புது டெம்பர் கிளாஸ் போடுறீங்க, புது கேஸ் போடுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அது ஒரு வித்தியாசம் புரியும். ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக வந்தாலே அது வித்தியாசம் புரியும். ஸோ இது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். அகெயின் வந்து இது வந்து உங்களோட ஆட்டிடியூடை வந்து பெரிய லெவலில் மாற்றக்கூடிய ஒரு விஷயம்னால ஆட்டிடியூடு இந்த சீரியஸில் இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாளை உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் படமுக்கு த ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.